வணக்கம் அன்புறவுகளே. இந்த பாருங்கோ, இந்த அடுத்த ஒரு எங்களோட சேர்ந்து வேலை செய்கிற ஒரு ஆள் வந்து அவரும் தன்னுடைய வீடுகளை என்னுடைய இதில் போட்டு சேர்ந்து நாங்கள் செய்வோம் என்று சொல்லி என்னோட தொடர்பு கொண்டிருக்கார். எல்லாத்துக்கும் காரணம் வந்து உங்களுடைய ஆதரவுகள். நீங்கள் பார்க்குறதுகளை வச்சு தான் அவைகள் வந்து எத்தனை பேர் என்னுடைய வீடியோக்களை பார்க்கினோம், என்னோட சேர்ந்து செய்தால் வேலைக்கு அவைகள்ட்ட இருக்க வீடுகள் விலைப்பட்டுடும்னு சொல்லி என்னோட சேர்ந்து செய்கிறதுக்கு ஆசைப்பட்டு என்னோட சேர்ந்து இப்போ எல்லாரும் செய்யணும் கொள்ளிக்கணும். இது பார்த்தீங்கன்னு இந்த ஒரு வீடு ஒன்று வந்திருக்குது. ஆனால் வீடு வந்து வேலை நடந்து கொண்டு இருக்குது. அவையே வேலை செய்ய தெரியணுமா, ஆனால் வேலை செய்து கொண்டு இருக்கணும். நான் வந்த இடத்துல வந்து அப்படியே அந்த வீடியோவை எடுத்து கொண்டு போகிறேன். ஆனால் அப்படியே தான் போடுறேன். அது நார்மலாக வந்து நீங்கள் விசிட் பண்ண பிறகுல வந்து வேலை செய்து முடிஞ்சிடும். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கக்குள்ள வந்து நார்மலாக வேலை செய்து முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைண்டா கூட அதை வந்து உங்களுக்கு வேலை செய்து போட்டு தெரியணும். எல்லா ஃபுல்லாக ஐசோலேஷன் பொம்பாஷெல்லாம் எல்லாம் போட்டு நல்லா வடிவாக செய்யணும் அந்த வீடு. ஆனபடி தான் வந்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன் வீடியோ. இந்த பாருங்க, இந்த வீட்டுக்கு பின்னாலேயே வீட்டு காணி இந்த முடிவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஓடுது. இந்த பார்த்தீங்கன்னு ஆறு ஓடுது. வேலிக்கு பின்னால் அப்படியே ஆறு ஓடுது. எங்களோட சேர்ந்து செய்கிற இப்போ இவர் என்னோட சேர்ந்து செய்கிற ரெண்டு வந்திருக்க இவருக்கு பேர் வந்து லோயிக்.
Bonjour.
இவர் லோயிக் வந்து எங்களோட சேர்ந்து செய்கிறதுக்கு தான் இருக்கார். நம்ம முதல்ல ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். Voilà, Sidonie.
Sidonie.
<laughs> Elle est gentille. <laughs> இந்த பாருங்கோ, இந்த ஆறு ஆத்தோட சேர்ந்து இந்த வீடு அப்படியே காணியை காட்டிக்கொண்டு அப்படியே உங்களுக்கு வீட்டுக்குள்ளே போகிறோன்னு அப்படியே தொடர்ந்து பாருங்கோ. தொடர்ந்து பார்த்துட்டாங்க. இந்த இவ்வளோ பெரிய காணி பரிசில் இருந்து ஒரு மணத்தியால தூரத்தில். நீங்கள் எல்லாருமே வந்து கேட்டீங்க பரிசுலேருந்து தூரமாக இருக்குது தூரமாக இருக்குது, பரிசுக்கு பக்கத்தில் வந்து தண்ணுங்கன்னு சொல்லி. இது பரிசுலேருந்து ஒரு மணத்தியால தூரத்தில் பக்கத்தில் தான் உங்களுக்கு இந்த இடம். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு இந்த காணியை முழுமையாக காட்டி உங்களுக்கு வந்து வீடே முள்ள கூட்டிய காட்டுறேன். பாருங்க, இந்த பின்னுக்கு தெரியுது அதான் வீடு. இவ்வளவு பெரிய காணியோட இந்த வீடு இருக்குது. நீங்கள் விரும்பினா நீங்கள் உடனே ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து வந்து பாருங்கோ காணி. இந்த இப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த அந்த சிவரோட அந்த மியூரோட வரைக்கும் போகுது காணி. இந்த காணி வந்து அந்த மியூர் வரைக்கும் வருது இந்த சைடில். இந்த கம்பி வியாஷ் போட்டிருக்குது இந்த வேலி வரைக்கும். இதான் பின்வளம். பின்வளத்தோட வந்து பார்த்தீங்கன்னு வச்சுன்னா ஆறு மூடுது. அப்படியே நான் தொடர்ந்து போகிறேன், நீங்கள் வந்து பாருங்கோ. இவ்வளவு பெரிய காணியோட இந்த வீடு. இந்த காணிக்கும் இந்த வீட்டுக்கும் இந்த விலை வந்து பெரிய விலை இல்லை. பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இடங்களை விசிட் பண்ணி பார்க்க விரும்பினா தாராளமாக வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். வந்து பாருங்கோ, வந்து பாருங்க. அப்படியே தொடர்ந்து காட்டுறேன். இது வந்து மரம் ஒன்று நிற்குது ஏற்கனவே. சரி, இது
Premier.
Ça c'est pommier. Pomme vert ou pomme rouge, vous savez? Voilà, இது ஒரு பொம்மியே வந்து பொம் மரம். ஆனால் என்ன கலர் பொம்மைன்னு தெரியாது. காய்ச்சா அப்புறம் தான் வேண்டாம் வந்து இப்போ எடுத்து பார்த்து போடணும். நல்ல மரங்களோட நல்ல இதாக இருக்கிற காணி. இந்த Ça aussi pareil, pommier ou cerisier?
Cerisier, ça.
Ça c'est cerisier, ouais. C'est là?
Ça doit être un pommier aussi.
Ça aussi c'est pommier.
Oui.
Ouais. ரெண்டு பொம்மரமும் ரெண்டு cerise மரமும் நிற்குது. Ouais, ça aussi c'est cerisier, je pense, non? Là au fond.
Oui.
Ça aussi cerisier, hein? Ouais. இந்தா அப்படியே வந்தீங்க அடிச்சுன்னா பாத்தீங்க அடிச்சுன்னா நீங்கள் இந்த காணிக்குள்ள பாவிக்கிற மிஷின்கள், மம்பட்டியல், கோடாலிகள் வச்செடுக்கிறதுக்குன்னு சொல்லி இந்த லோக்கல் ஒன்று கிடக்குது. சின்னதா அது எல்லாம் பழைய லோக்கல் தான். இந்த நல்ல ஒரு பூமரம் ஒன்று நிற்குது. இந்த பாருங்க எவ்வளவு பெரிய காணியன்னு சொல்லி. இப்போ சும்மா derrière aussi. Voilà. நல்ல ஒரு பெரிய காணியோட On va aller continuer. காணி வந்து கீழே பள்ளமா போகுதுன்னு நினைக்காங்க. ஏன்னு நினைச்சுன்னா காணி வந்து மட்டமான காணி தான். ஆனா வந்து அங்கே ஆறு இருக்கிறதால இதன் இருக்குது. இதுல வந்து வேலி அடைச்சிருக்கணும் ஃபுல்லா. இந்த பின்னால பாத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பின் காணிக்கு போகாட்டியும் இந்த காணியை வடிவா துப்புரவாக்கிட்டு பிள்ளைகள் விளையாடுறண்டான கொள்றண்டான என்னத்துக்கு கண்டாலும் நீங்கள் நல்ல இதாக பாவிக்கக்கூடிய ஒரு காணி. இங்கே பாருங்க, நல்லா நீட்டாக தான் இருக்குது. இந்த மரங்கள் எல்லாம் நல்லா வெட்டி தான் இருக்கணும். எதுவும் வடிவா நீங்கள் வந்து ஒதுக்கி செய்யணும். இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னு இந்த நீளத்துக்கு அப்படியே லோக்கல் இருக்குது. இந்த லோக்கலுக்குலாம் நீங்கள் எதுவும் பொருள் வச்சிருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் ஏதாவது வளர்க்குறண்டா கொண்டா கூட விட்டு வளர்க்கலாம். இங்க பாருங்க, அப்படியே ஃபுல்லாக இந்த நீளத்துக்கு லோக்கல் இருக்குது. ஒரு சின்ன சின்ன லோக்கலுக்கும் கதவு வச்சிருக்குது. இந்த ஏற்கனவே இந்த லோக்கலுக்குலாம் அது காணியை துப்புரவாக்குற பொருள் எல்லாம் வச்சிருக்கோம். இந்த இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுன்னா நம்ம மம்பட்டியல் அதெல்லாம் காணிக்கு துப்புரவாக்குற பொருள்லாம் இதுக்காக வச்சுக்கணும். இது இப்போ விற்பனைக்கு வந்து இருக்கிறபடியால் கொஞ்ச நாள் ஆட்கள் இல்லாதபடியால் Je viens par là.
நீங்கள் ரோட்லேருந்து வாகனம் கொண்டு வரதுக்கு உரிய கதவு உள்ள கொண்டு வாகனத்தை பார்க் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் இந்த ஏரியாக்களில் வந்து நீங்கள் ரோட்லையும் வெளியிலையும் வந்து வாகனங்கள் கார்களை விரண்டா விடலாம். இல்லை நீங்கள் உள்ளே கொண்டு வரந்தாலும் கொண்டு வந்து விடலாம். வேறு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மழை நீரை சேகரித்து அதை பின்னுக்கு தோட்டம் செய்கிறதுக்கு இருக்கணும். நீங்கள் மழை நீர்லாம் எடுத்து இதுக்குள்ள தோட்டம் செய்யணும்னு விரும்புகிறார்கள், தோட்டம் செய்யணும் இல்லை. அங்கால ஆற்றுக்குள்ளேயே வேலிக்கு அங்கால ஒரு வயரை போட்டுட்டு தண்ணி எடுத்து வடிவா தோட்டத்துக்கெல்லாம் தண்ணி உரிய இடம். நல்ல ஒரு வாய்ப்பு. தோட்டம் செய்ய விரும்புகிறார்கள் வந்தியல் சொன்னால் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. ஏன்னு சொன்னால் ஆற்றுல இருந்து தண்ணி எடுத்து தோட்டம் செய்யக்கூடிய மாதிரியான வாய்ப்பு. ஆனால் உங்களுக்கு காட்டையில் முதல்ல அந்த ஆற்றுக்கு போகிறதுக்கு கூட வேலியில வந்து பாதை இருக்குது. இங்கே அதை திறந்து போட்டு அங்கால போய் வரலாம். வாங்க அப்படியே உள்ளே போய் உங்களுக்கு வீடை காட்டுறேன். இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எங்களோட ஊரில் மாதிரி ஓடு, எங்களோட ஊரில் மாதிரி ஓடு, ஆர்துவாஸ் இல்லை, இது வந்து எங்களோட ஊரில் மாதிரி ஓடு. இந்த இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு பக்கத்தில் வீட்டோட சேர்ந்தாதான் கார் வாரத்துக்குரிய வாகனம். அப்படியே வந்தால் பின்னால் வந்தால் பின்னுக்கு போகிறதுக்கு ஆற்றுக்கு ஓட இருக்கிற காணிக்கு போகிறதுக்கான வழி. இப்படி இந்தியாவில் வந்தீங்கன்னு சொன்னா வீட்டோட சேர்ந்தே வீட்டுக்கு பின்னுக்கு சல்லி கல் போட்டு இந்த பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல சல்லி கல் போட்டு நல்ல ஒரு இடம் கொண்டு இருக்குது. நீங்கள் பின்னரங்களில் இது வெளியே இருந்து பாவிக்கு போடுறதோ இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அங்கே கொண்டையும் போடலாம், உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. ஒரு சிலர் அப்படியே வீட்டோட சேர்ந்தே பின்னுக்கு போட்டு இதொன்னு கொள்ளணும்னு சொன்னால் இந்த வீட்டில் இதுல இருந்தே செய்யலாம். நல்லா இருந்தால் சல்லியெல்லாம் போட்டு நல்ல இதாக இருக்குது. இப்படியே முதல்ல நான் வீட்டை கொண்டே காட்டுறதை விட பின்னுக்கு இருந்தே காட்டிட்டு போகிறேன். ஏன்னு சொன்னால் இது வேலையோட தான் இருக்குது. இப்போ நார்மலாக வந்து அவைய வேலை செய்து தாரன்னு இருக்கணும். நீங்கள் வந்து வேலையை செய்த அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நார்மலாக நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா நான் சொல்கிறேன் என்ன மாதிரி வேலை செய்யணும் இல்லையோண்டு. அப்படி இல்லை ஒரு சிலர் வந்து நீங்கள் அப்படியே வச்சு கொண்டு தாங்கோ நாங்கள் எடுக்க போகிறோம் கொள்ள போகிறோம்னாலும் ஒரு பிரச்சனை இல்லை, அதுக்கேற்ற மாதிரி காய்ச்சி தரலாம். ஆனால் அவ வந்து வேலை செய்ய தொடங்கி நம்ம வீட்டுக்காரர் வேலையை முடிச்சு தான் பெரும்பாலும் தெரிவினம். இல்லைன்னு சொன்னால் காய்ச்சி பார்த்து சொல்லலாம். இப்போ இதுக்குள்ள வந்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு பின்னாலேயே ஒரு சின்ன லோக்கல் இருக்குது. இந்த லோக்கலை வந்து நீங்கள் வந்து செய்து எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு 2 ரூமோட ஒரு வீடா செய்யக்கூடிய ஒரு இடம். இஞ்சால ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இஞ்சால ஒரு ரூம் ஒன்று செய்திருக்கலாம். இப்படியே வந்தா இங்காலையும் ஒரு ரூம் ஒன்று செய்திருக்கலாம்.
இல்லைன்னு வச்சுன்னா ஒரு ரூமோட ஹோலோட செய்கிறேன்னு வச்சுன்னா ஒரு ரூம் ஹோல் மாதிரி செய்து இங்கால வந்து டூஷ் பாத்ரூமோட செய்து தனியாக செப்பரேட்டாக விட்டு நீங்கள் வாடகைக்கு விடக்கூடிய வாய்ப்புகள், வாடகைக்கு விட விரும்புகிறார்கள், அப்படி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வீட்டில் இருக்குது. ஒரு ரூமோட அப்படியே ஹோலோட சேர்ந்த குசினி மாதிரி செய்துட்டு இங்கால வந்து பாத்ரூம் டாய்லெட் மாதிரி செய்தீங்கன்னு வச்சுன்னா இதை நீங்கள் வாடகைக்கு கூட விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. Oui, viens avec moi.
Tu veux pas voir
À la cave. Oui, on va montrer à la cave. இது மாதிரி லோக்கல் இருக்கு. வீட்டோட சேர்ந்த பார்த்தீங்கன்னா சின்ன லோக்கல் இருக்கு. ஆனால் இந்த துறப்பு இல்லை, துறப்பு இல்லாததில் இப்போ திறந்து காட்டுற மாதிரி இருக்குது. நீங்கள் அடுத்த முறை விசிட்டுக்கு வரக்குள்ள வேணும்னு பார்க்கலாம். ஆ
Tu peux avoir les clés après pour la visite.
ஆ ஒரு லோக்கல் ஒன்று இருக்குது வீட்டோட சேர்ந்த பின்னுக்கு.
Oui.
அப்படியே உங்களுக்கு
Alors, attention.
அதான் வீட்டை அப்படியே மேலே போய் காட்டுறதுக்கு முதல்ல நான் உங்களுக்கு கீழே காவை காட்டிட்டு அப்படியே வீட்டை போய் பார்ப்போம். வாங்கோ கீழே காவுக்கு போயிட்டு. ம் Ah, il y a de l'eau aussi.
Oui.
Ouais. Bah, attention, Sidonie. Voilà. பாருங்கோ, காவு ஒன்று இருக்குது. ஆனால் காவு வந்து இந்த காவு வந்து கொஞ்சம் பதிஞ்ச காவு தான். உள்ளுக்கு வர அப்படியே உள்ளுக்கு போக உறக்கமாக இருக்குது.
Avec la pompe à chaleur ici qui a été installée récemment.
இந்த பார்த்தீங்கன்னு இந்த இது புது பொம்பாஷை தான் மேலே வழியிலையும் இருக்குது. இது இந்த இதுதான் உள்ளே இருக்குது. இது வந்து சோஃபாஷுக்கு சுடுதண்ணிக்கெல்லாம் வந்து இது இப்போதான் வந்து அன்சலே பண்ணியிருக்கிறோம். அன்சலே பண்ணி இப்போ 2 மாதம் கூட இல்லை. இப்போ புதுசாக அன்சலே பண்ணதான்.
Et ça a été isolé ici aussi.
இந்த காவையும் பார்த்தீங்கன்னு சொன்னா காவுக்குள்ள வந்து நல்லா ரஜி ஃபோமால இசுலே பண்ணியிருக்கேன். குளிர் மேலே வீட்டுக்கு வராமல் இருக்கு. இதெல்லாம் வந்து செய்யணும் நல்லா. சரி, இந்த இங்கே வந்தால் இருட்டாக இருக்குது, இதுக்கு வெளிச்சம் இல்லை. ஆக்சுவலாக தான் நோ. ஓகே, இதுக்குள்ள வந்து இருட்டாக இருக்குது.
On te voit.
Oui, c'est bon. On va aller remonter là. On va remonter.
De toute façon, on te voit bien.
Oui. On peut le crier.
இந்த பார்த்தீங்கன்னா முதல்ல பாவிச்ச வந்து பேலன்ஸ் ரோட் தான் வச்சு பாவிச்சிருக்கிறோம். இப்போ வந்து பொம்பாஷலர் அங்கே வந்து மாற்றிருக்கிறோம். இது புதுசாக செய்ததான். இந்த பேலன்ஸ் ரோட் தான் முதல்ல பாவிச்சிருக்கிறோம். இப்போ வந்து பொம்பாஷலர் மாற்றினதை இல்லை அதுலேயே பாவிக்கலாம். Faites attention. Voilà. ஒரு பின்னேரத்தில் வந்து இப்படி பின்னால் ஒரு கதிரையை போட்டுட்டு இருந்தாலே ஒரு ரிலாக்ஸான ஒரு இடம் தான். இந்த வீட்டோட சேர்ந்தாதான் இந்த இடம் பார்த்தீங்கன்னு முதல்ல வந்து பாரா இருந்திருக்குது. பாரா இருந்த இடத்த வந்து இப்போ அந்த இதுக்கு வந்து இதில் கதவு இருந்திருக்கு, பாருக்குரிய கதவு இதில் இருந்திருக்குது. அதை மூடிட்டு ஜன்னலை போட்டு இது இப்போ வீட்டுக்குரிய ஹோல் மாதிரி செய்து வச்சுக்கிறோம். ஆனால் இதில் வந்து ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. நீங்கள் வந்து அதாவது இதை எடுத்து ஒரு கடை மாதிரியோ இல்லை பார் மாதிரி செய்ய போறீங்க, இல்லை ஒரு கடையாக போட போறீங்க என்றாலும் கூட வந்து மேரியில் காய்ச்சி பெர்மிஷன் எடுத்துட்டு நீங்கள் மாற்றி இதில் கதவை போட்டு இப்போ இன்னும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கேட்டு நீங்கள் வந்து செய்திருக்கீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் கடை போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். இந்த இடம் கூட பேர் நிறைய பேர் கேட்குற நீங்கள் நாங்கள் தள்ளி வந்திருக்க எங்களுக்கு தொழிலோட என்ன எல்லாம் கடையோட வந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி. இது வந்து ஏற்கனவே ஒரு லோக்கல் கொமர்ஸாக இருந்தால் தான் அதனுடைய வந்து பாராக இருந்தாங்க நீங்கள் கேட்டு செய்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது இப்போ வந்து அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய போலா பாய்க்கிறதுக்கு செய்து வச்சுக்கலாம். நீங்கள் அதை கடையாக்கினீங்கன்னு சொன்னால் இதுதான் வீட்டுக்குரிய ஹோல். வீட்டுக்குரிய ஹோல் இப்படியே கதவை திறந்து உள்ளுக்கு வந்தீங்கன்னா நாங்கள் பின்னிருந்து வந்தால காட்டுறோம் பாருங்க. நீங்கள் கதவை திறந்து ரோட்டில் இருந்து கதவை திறந்து உள்ளுக்கு வந்தால் இது ஒரு சின்ன கோல் உண்டு. அப்படி இல்லை நீங்கள் அதை கடையாக்கி இருந்தீங்கன்னா அது பெரிய கோலாயும் பாவிக்கலாம். இல்லை இருந்துச்சுன்னா நீங்கள் அது ஒரு பெரிய ரூம் மாதிரியும் பாவிக்கலாம். இதை கோலாக வச்சுக்கொண்டு அதை ரூம் மாதிரியும் பாவிக்கலாம். அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். இப்படியே வந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, இதுதான் குசினி. இதுதான் குசினி. அது வந்து பழைய இதுலேயே இருக்குது. நீங்கள் வேணீங்கன்னா மாற்றிக்கிட்டு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ இது மேலே ஒரு படிக்கு கீழே ஒரு சின்ன பிளக்கா, படிக்கு கீழே வந்து ஒரு சின்ன பிளக்கா. Va continuer, tu viens.
பார்த்தீங்கன்னா ரோட்டோடைய ஜன்னலோட ஒரு ரூம் ஒன்று இருக்குது. ரோட்டோட ஜன்னலோட ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அப்படியே குளுவாரக்கால வந்து வரலாம் இந்த பக்கத்து ரூமுக்கு, இல்லை இந்த ரூமுக்குள்ளாலேயும் போகலாம். இங்கே கூடுதலான வீடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ரூமோட மற்ற ரூமுக்கு போகிற மாதிரி தான் கதவுகள் இருக்குது. அப்படி நீங்கள் அப்படி திறந்து பாவிக்கலாம், இல்லை தனித்தனியாக மூடி பாவிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த கதவை மூடி போட்டு இந்த கதவை வந்து இந்த ரூமுக்கு அப்படியே இங்கால வந்து குழுவாருக்களாக வந்தால் இந்த கதவு மூடியாச்சு. இது அடுத்த ரூம். இந்த அடுத்த ரூமை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அடுத்த ரூம் ஜன்னல் அதை வழியில் நீங்கள் பார்த்தால் இங்கால பார்க்கிங் வாகனம் பார கதவு சைட்டு. இதுதான் சல்துவான். அப்படியே சல்துவாவுடைய வழியில் இங்கே வந்து டொய்லெட் இருக்குது. இப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் மேலே போகிற ரூமுக்கான வழி. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே செய்து கொண்டிருக்கணும். மேலே முழுமையாக செய்யணும். கீழே பார்த்தீங்கன்னா சுவர்கள் வந்து இசோலேஷன் செய்து இசோலேஷன் அதாவது வந்து உள்ளுக்கு வந்து லென்த்து வேகம் வச்சு புளக்கோ ப்ளக் போட்டு அடிக்கணும். இப்போ இது வந்து செய்கிறதுக்காண்டி தான் எல்லாம் கலட்டி உடைச்சி வச்சிருக்கணும், செய்து கொண்டிருக்கணும் மேலே. இதை வந்து நீங்கள் ஒரு சின்ன ரூமாயும் பாவிக்கலாம், பிள்ளைகளுக்கான சின்ன ரூமாயும் பாவிக்கலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஒரு பீரோவாக பாவிக்கக்கூடிய ஒரு இடம். அப்படி இங்கால வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. பெரிய ரூம் ஒன்று பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ரூம் இருக்குது. நீங்கள் அந்த பாரா இருந்த ரூமாக பாய்க்கிங்கன்னா 4 ரூம், பெரிய ரூமோட சேர்த்து 4 ரூம். இல்லை நீங்கள் 2 கோலா வச்சு பாய்க்க போறீங்கன்னா 3 ரூம் இருக்குது. அதோட சின்ன ரூம் ஒன்று, பிள்ளைகளுக்கான சின்ன ரூம் ஒன்று இருக்குது. இது இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய விலை இல்லை. நான் பார்த்ததுக்குள்ள இவ்வளவு தரம் வந்து இருக்கிறதால இது வந்து பெரிய விலையா இல்லை. இப்போ வந்து இந்த விலை வந்து போட்டிருக்கணும் வந்து தூசம் மில் தான், 2 லட்சம் தூசம் மில் போட்டிருக்கணும். அதுலேயும் வந்து கொஞ்சம் கதைச்சி செய்யக்கூடிய நிலையில் இருக்குது. என்னன்னா வந்து நான் இந்த பார்த்துட்டு கேட்டேன். அப்போ இல்லை அதை வேலை செய்தான் தெரிவினமாம்னு சொல்லி சொன்னது. நீங்கள் யாராவது விரும்பினால் வந்து பாருங்கோ, வந்து பார்த்துட்டு பிடிச்சோன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட விலையோட கதையுங்கோ கேட்டு என்னென்னு சொல்லலாம். இப்போ ஒன்று என்னென்னு சொன்னால் எங்களோட எல்லாரும் சேர்ந்து செய்யணும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணிங்கன்னு சொன்னால் நான் வந்து நானும் வந்து காட்டுவேன். அப்படி இல்லையண்டா கூட அவைகிட்ட வந்து எடுத்து போட்டு உங்களை வந்து அனுப்பிவிடுவேன். நீங்கள் வந்து பார்க்கலாம் நேரில். என்னென்ன வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். உங்களோட விருப்பப்படி எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாருங்க உறவுகளே, இதில் தொடர்ந்து வாகனம் போய்கொண்டிருக்கிற ரோட்டு தான். இந்த ரோட்டில் வந்து நீங்கள் தொடர்ந்து அடிக்கடி வாகனம் போகிற ரோடு தான். இது வந்து ஒரு சின்ன கிராமம் என்று சொல்லி சொன்னாலும் வந்து இந்த சின்ன கிராமம் வந்து சின்ன வீல் தான். சின்ன வீல் என்றாலும் இதில் வந்து அடிக்கடி வாகனம் போய் வர இது மெயினான பாதை தான். இந்த பாதையில் வந்து நீங்கள் இதில் வந்து கடை, இப்போ நாம் வந்து உள்ளாண்டு நீங்கள் ஏதாவது கடையோ இல்லை பார் போடக்கூடிய மாதிரின்னு சொல்லி சொன்னால் இதுதான் இந்த கதவால் வந்து நீங்கள் இதை பெர்மிஷன் எடுத்துகிட்டு போடலாம். இது வந்து வித்ரினா இருக்குது. நீங்கள் கடை போடுறண்டா கொண்டாலும் இதில் வந்து இந்த அடிக்கடி வாகனங்கள் போய்க்கு வர போக்குவரத்து பாதை. இது வீடு எல்லாமே வந்து இதோ வந்து போட்டிருக்குது.
Café, café.
இதுதான் ஓகே. ஆ.